இந்த வருஷத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, வருஷத்தின் இரண்டாம் நாள். கர்த்தர் இந்த ஆராதனையை ஆசீர்வதிப்பாராக. குடியிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. வரப்போகிற ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை 7 மணி அளவில் இந்த இடத்துல தொடர்ந்து நாம் கூடி ஆராதித்து ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். ஜெப விண்ணப்பங்களுக்கு ஜெபிக்கலாம். இந்த ஜெப கூடுகையை கர்த்தர் தொடர்ந்து நடத்தும்படியாக, ஆசீர்வதிக்கும்படியாக, அதற்கு கர்த்தருடைய பிள்ளைகள் தொடர்ந்து கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறும்படியாக நாம் ஜெபிப்போம். இப்போ நம்ம தேவ செய்திக்கு போகலாம். வாசித்த அந்த சங்கீதத்திலிருந்து ஒரு 2 வசனத்தை தியானித்து பிற்பாடு வேற ஒரு செய்தியை நாம் கேட்கலாம். ஒரு 2 வசனத்தை மாத்திரம் வாசிச்ச 147, 48 வசனங்களை.
அதிகாலையில் நான் எழுந்து
அதிகாலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன், உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன்.
சத்தமிட்டு உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன்.
அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
ஆண்டவருடைய பாதத்துல அதிகாலையில எழுந்து காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதிகாலையில எழுந்து சத்தமிட்டு உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். சத்தமிடுதல் என்று சொன்னால் ஆண்டவரை துதித்தல். சத்தமா ஆண்டவரை துதிக்கும் போது நம்முடைய ஆவி உயிர்ப்பிக்கும். அப்படியே படுத்துக்கிட்டு நிறைய பேர் ஜெபம் பண்ணுவாங்க. நிறைய பேர் அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே படுக்கையிலே ஜெபம் பண்ணுவாங்க. அது பக்கத்தில் இருக்கிற ஆள் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நம்மளும் அந்த தூக்கத்தின் ஆவியினால் பிடிக்கப்பட்டு நாமளும் தூங்குகிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். நம்ம சத்தமிட்டு அதிகாலையில் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம ஜெபிக்கிற ஜெபம் பக்கத்தில் இருக்கிற ஆளுக்கு கூட கேட்டுதுன்னா அவர்கள் என்ன பண்ணுவாங்க? உணர்வடைவார்கள், அவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அதுக்கப்புறம் பாருங்க, தேவ சமூகத்தில் அவருடைய வார்த்தைக்காக, அவருடைய வாக்குத்தத்தத்துக்காக, அவருடைய வழி நடத்துதலுக்காக காத்திருக்கிறார். காலையில ஒரு நிறுவனத்துக்குள்ள, ஒரு தொழிற்சாலைக்குள்ள ஒருத்தரை பார்க்கறதுக்கு நம்ம போறோம்டா அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த கேட் என்ட்ரன்ஸ்லேயே உட்கார வச்சிருவாங்க நம்மளை. கேட் என்ட்ரன்ஸ்லேயே செக்யூரிட்டி உட்கார வச்சுட்டு அவங்க போய் உள்ளே இருக்கிற அதிகாரிகிட்ட நம்ம வந்திருக்கிற தகவலை சொல்லி அவங்க பர்மிஷன் கொடுத்தா தான் நம்மளை உள்ளே அனுப்புவாங்க. நம்ம உள்ளே போனதுக்கப்புறம் தான் நாம் அந்த தொழிற்சாலையில் என்ன நோக்கத்துக்காக போகிறோமோ அந்த நோக்கத்தை நாம் நிறைவேற்றி திரும்ப முடியும். இல்லை வேலைக்காக போயிருக்கிறோமா, இல்லை வேறு ஏதாவது காரியத்துக்காக போகிறோமா அப்படி என்று சொல்லி நம்ம உள்ளே அவங்க அலோவ் பண்ணாதான் நம்ம போயிட்டு அந்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து திரும்ப முடியும். அது வரைக்கும் எங்கே உட்காரணும்? வெயிட்டிங் ரூமுன்னு ஒரு ரூம் இருக்கும். நிறைய பெரிய பெரிய தொழிற்சாலைகளில் விசிட்டர் ரூம்னு இருக்கும். பலவித பேர்கள் இருந்தாலும் போகிறவங்கள உட்கார வைக்கிறதுக்காக ஒரு ரூம் இருக்கும். செக்யூரிட்டி ரூம் பக்கத்துலேயே செக்யூரிட்டி கண்ட்ரோல்லையே இருக்கும். இவர் ஒருத்தர் போவார், ஒரு கார்டு போய் உள்ளே போய் நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அவங்கக்கிட்ட தகவல் சொல்லுவார். ஐயா உங்களை பார்க்க வந்திருக்கிறாங்க. அவர் சரி வர சொல்லு அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு பாஸ்போர்ட், விசிட்டர் பாஸ்போர்ட்டு, ஒரு அடையாள அட்டையை நமக்கு குறிச்சிட்டு இன்னார் இடத்துல நீ போய் சந்திச்சுட்டு அவரை சந்தித்ததுக்கான உத்தரவாதத்தை அத்தாட்சியை அவர்கிட்ட ஒரு சைன் வாங்கிட்டு வான்னு ஒரு ஸ்லிப்பு கொடுத்து அனுப்புவாங்க. அப்போ தான் நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு அவர்கிட்ட கையெழுத்து வாங்கின்னு வர முடியும். கையெழுத்து வாங்காமல் வந்துட்டோம்னா அவரை நம்ம சந்திக்கலன்னு அர்த்தம். நம்ம வேறு ஏதோ வேலையை போய் தவறுதலாக நம்ம வந்துட்டோம்னு சொல்லி அர்த்தம். திருப்பியும் அந்த கையெழுத்தை வாங்கின்னு வந்து இவர்கிட்ட கொடுக்கணும். இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், பர்மிஷன் கொடுக்காம உள்ள போய் எந்த காரியமும் நடக்காது என்கிறதை குறிக்கிறது. இங்க அதிகாலையிலே உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்க. அந்த நாளுக்கான ஆசீர்வாதத்துக்காக உம்முடைய பாதத்திலே காத்திருக்கிறேன் என்கிறதை குறிக்கிறது இந்த வார்த்தை. ஒவ்வொரு நாளுக்கான ஆசீர்வாதங்கள் விதவிதமாயிருக்கும், வித்தியாச வித்தியாசமா இருக்கும். ரெகுலரா ஒரே மாதிரி இருக்காது. கர்த்தருடைய வழி நடத்துதல் வேற மாதிரி வேற மாதிரி இருக்கும். ஏன்னு சொல்லி சொன்னா நம்முடைய தேவைகள் வேற மாதிரி வேற மாதிரி இருக்கும். டெய்லி ஆண்டவரே எனக்கு சாப்பாடு 3 வேளை கிடைச்சா போதும்னு மட்டும் ஜெபம் பண்ணா போதுமா? மற்ற காரியங்கள் நிறைய இருக்குது இல்லையா? நமக்கு நம்முடைய தேவைகள் நிறைய இருக்குது இல்லையா? நம்ம போக வேண்டிய இடங்கள் நிறைய வித்தியாசமான வித்தியாசமான இடமா இருக்குது இல்லையா? நம்ம சந்திக்க வேண்டிய பிரச்சனைகள் வேறு வேறு விதமான பிரச்சனைகளா இருக்குது இல்லையா? அதனால ஆண்டவருடைய வழி நடத்துதலுக்காக, ஆண்டவருடைய பர்மிஷனுக்காக எப்படி அங்க விசிட்டர் ரூம்ல உட்கார்ந்து இருக்கிறாங்களோ அந்த மாதிரி நம்ம தேவ சமூகத்துல உட்கார கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் உத்தரவு கொடுத்தால் ஒழிய, ஆண்டவர் அந்த நாளுக்கான ஆசீர்வாதத்தை நம் தலையின் மேல வைத்தால் ஒழிய, நமக்கு ஒரு மனநிறைவு, நம்முடைய ஜெபத்துல ஒரு மனநிறைவு ஏற்பட்டால் ஒழிய அந்த இடத்தை விட்டு எழுந்துக்க கூடாது. அதுதான் உண்மையான ஜெபம். ஃபார்மாலிட்டிக்கு செய்யற ஜெபம் போன உடனே ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு வந்துருவாங்க, அது இல்ல. ஆண்டவர் அந்த நாளுக்கான ஆசீர்வாதத்தை நமக்கு தருகிறார் அல்லது நம்முடைய வேண்டுதல்களை, நம்முடைய ஜெப குறிப்புகளை ஆண்டவருடைய பாதத்துல கண்ணீரோடு வைத்திருக்கிறோம் என்கிற ஒரு மனநிறைவு நமக்கு ஏற்பட்டதுக்கு அப்புறம் அந்த இடத்துல இருந்து எழுந்து பாருங்க. அன்னைக்கு ஃபுல்லா ஒரு மகிழ்ச்சியான காரியம், மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு உருவாயிருக்கும். அன்னைக்கு ஃபுல்லா நீங்க ஏதோ பெரிய மலையை கடந்த மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனையை கடந்த மாதிரி இருக்கும். உங்களுடைய வழி நடத்துதல் தேவனாலே வழிநடத்தப்படுகிற வழிநடத்துதலா இருக்கும். நீங்க எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு ஜெயமா இருக்கும். அந்த வசனம் அதை தான் சொல்லுது. உம்முடைய வசனத்துக்கு அதிகாலையில என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்? காத்துக்கிட்டு இருக்கிறேன். உம்முடைய உத்தரவுக்காக நான் பாதத்துல காத்து கொண்டிருக்கிறேன். அடுத்த வசனம் சொல்லுகிறது பாருங்க,
உமது வசனத்தை தியானிக்கும்படி
உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே.
குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஜாமத்தை குறிப்போம், ஒரு நேரத்தை குறிப்போம். நம்ம அலாரம் வச்சு எழுந்துக்கிறதுக்கு, காலையில ஜெபம் பண்றதுக்கோ, இல்ல வேலைக்கு போறதுக்கோ, இல்ல மற்ற காரியங்களை செய்யறதுக்கோ, இல்ல நமக்கு எதுக்கோ நமக்கு ஒரு நேரம் இருக்கிறது. தொழிற்சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா 8:30 மணிக்கு ஷிஃப்ட், 9 மணிக்கு ஷிஃப்ட் அப்படின்னு இருக்கும். கரெக்டாக 8:30 மணிக்கு உள்ளே போகிறத விட ஒரு 5 நிமிஷம் முன்னாடி போனால் நம்ம ஃப்ரீயாக போய் உள்ள ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணுமா, உள்ள போய் அதிகாரிகளை பார்க்கணுமா, இல்லை நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து பயணத்தில் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் வேலைக்குள்ளே போகணுமா. நம்ம நெடுந்தூரத்தில் வீட்டிலேருந்து வந்திருப்போம் அந்த தொழிற்சாலைக்கு. கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் அப்படி உட்காந்து இருந்துட்டு போகலாம். ஒரு சிலர் ஷார்ப்பாக போவாங்க. அதை தவிர்க்கணும். நம்மளுடைய பதட்டத்தை தவிர்க்க கொஞ்ச நேரம் போய் நம்ம ரெஸ்ட் ரூமில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு, அங்கே இருக்க ஒர்க்கர்ஸ் ரூமோ ஸ்டாஃப் ரூமோ இருக்கும், கொஞ்ச நேரம் உட்காந்து அங்கே ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படி உட்காந்து அப்படி எழுந்து போனோம்னா கொஞ்சம் மனநிறைவோடு இருக்கும். இந்த வசனம் சொல்லுகிறது, குறித்த ஜாமத்துக்கு முன்னே. அப்போ நீங்க ஒரு குறித்த நேரத்தை ஆண்டவருக்காக வச்சிருப்பீங்க. 5 மணிக்கு எழுந்து ஜெபம் பண்ணணும், 6 மணிக்கு எழுந்து ஜெபம் பண்ணணும்னு சொல்லி. ஆனா இவருடைய வார்த்தை சொல்கிறது, குறித்த ஜாமத்துக்கு முன்னாடியே பிஃபோராவே நான் அட்டன் ஆயிடுவேன். சபைக்கு நிறைய பேர் தாமதமா வர்றாங்க, நான் சொல்லி சொல்லி பார்க்கிறேன். ஆனா இந்த வசனத்தை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஞ்சம் மனனம் வச்சுக்கோங்க. குறித்த ஜாமத்துக்கு முன்னே நான் எழுந்திருப்பேன். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தருடைய சமூகத்தை தரிசிக்க நம்ம நேரத்தை கரெக்டா கீப் அப் பண்றதை விட ஒரு 5 நிமிஷம் முன்னாடி போறது நல்லது, ஒரு 10 நிமிஷம் முன்னாடி போறது நல்லது. இன்னும் டைம் ஆகல டைம் ஆகலன்னு வெயிட் பண்றதை விட தேவ சமூகத்துல போய் காத்திருப்பது நல்லது என்று சொல்லி வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த சங்கீதத்தினுடைய அந்த 2 வசனத்தினுடைய அர்த்தம் என்னடா அப்படின்னு சொன்னா, காலையில ஆயத்தமாகி இந்த நாளுக்கான ஆசீர்வாதத்துக்காக தேவனுடைய சமூகத்துல குறித்த நேரத்துக்கு முன்னாடியே வந்து நான் ஆஜராயிருப்பேன். ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, ஆண்டவர் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம டெய்லி குறித்த நேரத்துக்கு நம்ம எழுந்து ஜெபம் பண்றோம்னு சொன்னா கடவுள் வந்து ஆஜராயிடுவார். என் மகன் இப்போ அந்த டைமுக்கு வந்துருவான் அப்படின்னு சொல்லி அவர் நமக்கு முன்னாடியே வந்து உட்கார்ந்துருப்பார் அந்த இடத்துல. அதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கணும். ஆண்டவருடைய வருகையை நாம கஷ்டப்படுத்தக்கூடாது. அவர் வந்து உட்கார்ந்து இருந்து நம்ம லேட்டா போயிட்டோம் அந்த இடத்துக்கு அப்படின்னு சொன்னா அவர் மனசு வருத்தப்படும். அதனால ஆண்டவர் ஆயத்தமாவதற்கு முன்பதாகவே நான் வந்து உட்கார்ந்து இருக்கிறேன். ஆண்டவரே, நீங்க வருவதற்கு முன்பதாகவே நான் வந்துட்டேன். எங்கும் நிறைந்திருக்கிறவர் தான். இருந்தாலும் ஒரு விஷயம் சொல்றேன் நான் உங்களுக்கு, குறித்த நேரத்துக்கு முன்னாடியே ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஆயத்தமாக்கிக் கொள்வது மிகவும் நல்லது. அதுதான் அந்த 2 வசனத்தினுடைய விளக்கம். நம்ம இப்போ செய்திக்கு வரலாம். பாருங்க, 119வது சங்கீதம் 60வது வசனம் வாசிச்ச அதே சங்கீதத்தில் 60வது வசனத்துக்கு வாங்க.
உமது கற்பனைகளை கைக்கொள்ளும்படி
உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ளும்படி
நான் தாமதியாமல் தீவிரித்தேன்.
நான் தாமதியாமல்
தீவிரித்தேன்.
தீவிரித்தேன். 60வது வசனம்.
உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளும்படிக்கு நான் தாமதியாமல் என்ன பண்ண தீவிரித்தேன். ரொம்ப அவசரமா உம்முடைய வார்த்தைகளை கை கொள்ளும்படி நான் ரொம்ப தாமதமா இல்லை, ரொம்ப நிர்விசாரமா இல்லை, ஏனோ தானோ என்கிற சூழ்நிலையில இல்லை. எப்படா ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம நிறைவேற்ற போறோம், எப்படா தேவனுடைய சித்தத்தை நம்ம நிறைவேற்ற போறோம். அப்ப இதுவும் அதுவும் அந்த வசனத்துடைய ஏற்கனவே வசனம் ரெண்டு வசனம் தியானிச்சேன் இல்லையா, அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இருக்கும். இதுலயும் அதே செய்தி தான். குறித்த ஜாமத்துக்கு முன்னே இங்கே தீவிரித்தேன் என்று எழுதியிருக்கிறது. உம்முடைய கற்பனைகளை நான் கை கொள்வதற்கு, உம்முடைய சித்தத்தை நான் நிறைவேற்றுவதற்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். கற்பனைகளை கை கொள்வது தான் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுதல். தேவனுடைய வார்த்தைகளை கை கொண்டு நடப்பது தான் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுதல். அப்போ ஆண்டவர் நமக்கு ஒரு உத்தரவு கொடுக்கிறாரு, ஆண்டவர் நமக்கு ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறாரு, அல்லது ஆண்டவர் நமக்கு ஒரு தரிசனத்தை கொடுக்கிறாரு, ஆண்டவர் அவருடைய சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்துறாரு. ஏதோ ஒரு காரியம் புதிய வருஷத்துக்குள்ள நம்ம நுழையும் போது நம்ம உபவாசம் இருந்து ஜெபித்திருந்தோம்னா, அல்ல புதிய வருட ஆராதனையில நம்ம ஒரு பொருத்தனையோடு இருந்திருந்தோம்னா, ஆண்டவர் நமக்கு இந்த வருஷம் நீ இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்தை நமக்கு வெளிப்படுத்துறாருன்னு வச்சுக்கோங்க. இல்ல தினந்தோறும் அவருடைய பாதத்துல நம்ம அமரும் போது காலையில ஒரு காரியத்தை நமக்கு வெளிப்படுத்துறாருன்னு வச்சுக்கோங்க, இப்படி நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த காரியத்தை செய்ய நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போறதை விட, அடுத்த வருஷத்துக்கு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போறதை விட, என்னவா தீவிரமாக மிகவும் வேகமாக, என்ன சொல்லுது அந்த வார்த்தை, தாமதியாமல்.
தாமதியாமல் தீவிரி.
ஒரு வார்த்தை, ஒரு உத்தரவு தேவனிடத்திலிருந்து பிறப்பித்த உடனே அதை தாமதியாமல், தேவதூதர்கள் அப்படிதான் நிறைவேற்றுவாங்க. தேவதூதர்களுக்கு ஆண்டவர் கட்டளை கொடுத்த உடனே தேவதூதர்கள் அந்த செய்தியை அந்த பூமிக்கு கொண்டு வந்து நம்ம இடத்துல கொடுக்கிறாங்க. நாமும் ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை அல்லது ஒரு வார்த்தையை, ஒரு செயலை செய்யும்படி நம்மை ஏவி இருந்தால் அதை தாமதம் இல்லாமல் உடனே செய்வது நல்லது. தீவிரித்தேன் என்று எழுதியிருக்கிறது. தீவிரித்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னா போர்க்கால அடிப்படையில செயல்படுவது. போர்க்கால அடிப்படையில செயல்படுவதுன்னா, இப்போ கொரோனா டைம் வந்தது பாருங்க. இந்த கொரோனா டைம்ல அப்படி மந்தமா தடுப்பூசியை ஒரு 6 மாசம் கழிச்சு போடலாம் அப்படின்னு அரசாங்கம் இருந்திருந்ததுன்னா இன்னும் நிறைய பேர் செத்துருப்பாங்க. மாஸ்க் அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இருந்ததுமானா நமக்கு நோய் தொற்று ஏற்பட்டிருக்கும். அப்போ இதை உடனே தீவிரித்து செய்ய வேண்டும் என்கிறதான ஒரு உத்தரவு அரசாங்கத்திடம் வரும்போது நம்ம உடனே அதை செய்யறோம். உடனே அதை செய்யும் போது நம்முடைய சரீரம், நம்முடைய உயிர் பாதுகாக்கப்படுகிறது. அதே மாதிரி தான் நம்ம ஆண்டவர் ஒரு உத்தரவு கொடுக்கும்போது அந்த உத்தரவை தாமதம் இல்லாமல் உடனே செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் நமக்கு ஒரு உத்தரவை அல்லது ஒரு எச்சரிப்பை அல்லது ஒரு ஜாக்கிரதை, ஒரு எச்சரிப்பை நமக்கு கொடுக்கிறார் என்றால், அல்லது ஒரு வழிநடத்துதலை நமக்கு கொடுக்கிறார் என்றால், அல்லது ஒரு மனந்திரும்புதலை கொடுக்கிறார் என்று சொன்னா அதை உடனே நாம செய்வது நல்லது. அப்புறம் அடுத்து இன்னொரு வசனம் பாருங்க, எடுத்து வாசிக்கலாம். மத்தேயு 4வது அதிகாரம் 20, 21 வசனங்கள்.
உடனே அவர்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள்.
மேல இருந்து வாசிங்க பார்க்கலாம்.
என் இயேசு கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில்
இயேசு கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில்
மீன் பிடிக்கிறவர்களாய் இருந்த ரெண்டு சகோதரராகிய,
மீன் பிடிக்கிறவர்களாயிருந்த ரெண்டு சகோதரரை ஆண்டவர் சந்திக்கிறார். மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு பேரும் சகோதரர்கள், அண்ணன் தம்பிங்க. அவர்கள் தன் தொழிலை செய்து கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, இயேசு அவர்களிடத்துல என்ன சொல்றார் பாருங்க.
என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன்.
என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று சொல்லி சொல்றார். ஊழிய அழைப்பு இது. ஆண்டவர் ஊழியத்துக்காக, அவருடைய சேவைக்காக ஒரு ரெண்டு பேரை, முன்ன பின்ன அறிமுகம் இல்லாத ஒரு ரெண்டு பேரை சந்திக்கிறார் பாருங்க. இங்க சபையில் இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பேசினாவே கீழ்ப்படுகிறது இல்லை. ரட்சிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை வந்தாவே அந்த வசனத்துக்கு கட்டுப்படுறது இல்லை. தேவனுடைய வார்த்தையை உடனே கேட்டு செயல்படுகிறது இல்லை. ஆனா இங்க ரெண்டு பேரை சந்திக்கிறாரு இயேசு. ஏற்கனவே சந்திக்காதவர்கள் அவர்கள். புதுசா பாக்குறாரு, மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரு. அவளை சொல்றாரு, இங்க வாங்க, உங்களை நான் மனுஷர்களை பிடிக்கிறவர்களா மாத்த போறேன், என் பின்னே வாருங்கள் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த வசனம் சொல்லுகிறது, 20, 21 வசனம்.
உடனே அவர்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள்.
உடனே அவர்கள் என்னத்தை விட்டுட்டாங்களாம் பாருங்க, வலைகளை விட்டு விட்டார்கள்.
வலைகளை விட்டார்.
எவ்வளவு ஒரு கீழ்ப்படிதல் பாருங்க ஆண்டவருடைய வார்த்தைக்கு. உடனே தீவிரித்தேன் என்று சொல்ற மாதிரி உடனே அவர்கள் வலைகளை விட்டு என்ன பண்றாங்க? வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள்.
அவருக்கு பின் சென்றார்கள். பின் சென்றார்.
அப்ப ஆண்டவருக்கு பின் செல்வதை நாம தாமதமாக செய்வது நல்லதல்ல. ஆண்டவர் என் பின்னே வாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பை நம்மளுக்கு கொடுக்கிறாரு. என்னை ஃபாலோ பண்ணு அப்படின்ற ஒரு அழைப்பை நமக்கு கொடுக்கிறாரு. அந்த காரியத்தை தாமதமாய் செய்வது நல்லதல்ல, உடனே கீழ்ப்படிவது நல்லது. இன்னொரு உதாரணத்தை கூட உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். எடுத்து வாசிங்க. கலாத்தியர் முதலாம் அதிகாரம் 6வது வசனம், 16வது வசனம், 17வது வசனம். இது ஊழியத்துக்காக அவருடைய சீஷர்களை அழைத்த அழைப்பு. பவுல் சொல்றாரு, கலாத்தியர் முதலாம் அதிகாரம், கலாத்தியர் முதலாம் அதிகாரம் 16, 17 வசனம்.
தம்முடைய குமாரனை நான் புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொருட்டாக
தம்முடைய குமாரனை, அதாவது இயேசு கிறிஸ்துவை நான் சுவிசேஷமாய் புறஜாதிகளிடத்தில் அறிவிக்கும்படிக்கு
அவரை எனக்குள் வெளிப்படுத்த பிரியமாய் இருந்தபோது,
அவரை எனக்குள்ளே வெளிப்படுத்த அவர் பிரியமாய் இருந்த போது, பாருங்க, யார் பிரியமா இருக்கிறது? ஆண்டவர் அவரை நமக்குள்ளே வெளிப்படுத்த பிரியமா இருக்கிறார்.
அவர் பிரியமா தான் இருக்கிறார். அவரை நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டும் என்பதிலே அவர் தடையா இல்லை, அவர் தாமதமா இல்லை, அவர் பிரியமா இருக்கிறார். ஆனா நாம் என்ன பண்றோம்? அவருடைய காரியத்தை நிறைவேற்ற, அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற தாமதமா இருக்கிறோம். மனசு கஷ்டப்படுறோம், வேதனைப்படுறோம். ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவதற்கு, ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு தாமதமா இருக்கிறோம். அவர் பிரியமாய் இருக்கிறார் என்று வசனம் சொல்கிறது. அவர் பிரியமாய் இருந்தபோது
உடனே நான் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும்
உடனே நான் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் யோசனை பண்ணாமல்.
யோசனை பண்ணாமல்
இது எதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா, அவருக்கு சொந்தக்காரங்க இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, அதுதான் மாம்ச ரத்தம். என் உறவினர்களிடத்திலே அல்லது ஒரு கமிட்டியில இருந்தார் அவர். அவர் ஒரு சங்கத்துல இருந்தார், சனகெரிப் என்கிற ஒரு சங்கத்துல இருந்தார் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக. அவருக்கு மேல ஒரு வழி நடத்துகிற ஒருத்தர் இருந்தார், கமாலியேல் என்கிறதான ஒரு பெரிய போதகர் ஒருத்தர் இருந்தார். வேத சாஸ்திரத்தை கற்றுத் தேர்ந்த, வேத சாஸ்திரங்களிலே ஊறிப்போன ஒரு போதகர் இருந்தார். அவர்கிட்ட எல்லாம் இவர் போய் என்ன பண்ணல, பர்மிஷனு கேட்கல. இந்த வசனம் சொல்லுகிறது பாருங்க, நான் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய சொந்த பந்தங்களோடு நான் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய போகட்டுமா இல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கல. இங்க பவுல் கிட்ட கர்த்தர் தரிசனமாகிறார். உடனே முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் தான் நீ துன்பப்படுத்துகிற இயேசு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அவர் கீழ்ப்படிந்து மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் யோசனை பண்ணாம என்ன பண்றாரு பாருங்க.
எனக்கு முன்னே அப்போஸ்தலரானவர்களிடத்திலே எருசலேமுக்கு போகாமலும்
எருசலேம்ல போய் முன்னாடி ஒரு 4-5 பாஸ்டர் கிட்ட நான் ஐடியா கேட்காமலையும்
அரபி தேசத்திற்கு புறப்பட்டு போய் மறுபடியும் தமஸ்கு ஊருக்கு திரும்பி வந்தேன்.
போய் வந்தேன். பாருங்க, அந்த அரபு தேசத்துக்கு போய் ஆண்டவரை இன்னும் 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 உபவாசத்திலேயும் இன்னும் முழங்காலிலேயும் ஆண்டவரை அறிந்து திரும்பவும் வந்து தமஸ்கு பட்டணத்துக்கு, அவருடைய சொந்த ஊர் தமஸ்கு பட்டணத்துக்கு வந்தேன். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ இந்த செய்தி எதை குறிக்கிறது என்று சொன்னால், தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு நாம தாமதப்படுத்தக்கூடாது என்பதை நிரூபிக்கிறது. அதுதான் இந்த ரெண்டு உதாரணங்கள்ல பார்த்தோம். சங்கீதம் 119 பார்த்த வசனங்கள் ரெண்டும் அதைத்தான் குறிக்கிறது. சங்கீதம் 119 60வது வசனமும் தீவிரித்தேன் என்று சொல்லி சொல்லுகிறது. அப்போ ஆண்டவருடைய சித்தத்தை நாம நிறைவேற்ற தாமதிக்கிறவர்களாக அல்ல, உடனே நிறைவேற்றுகிறவர்களாக நாம் இருக்கும்போது கர்த்தர் அந்த நாளுக்கான ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுகிறார். அவருடைய பாதத்தில், அவருடைய வசனத்துக்காக நாம் காத்திருக்கிற போது உடனே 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 அடுத்த நாளுக்கான அடுத்த நாளுக்கான அடுத்த நாளுக்கான வார்த்தைகளை ஆண்டவர் நமக்கு தருகிறார், ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறார், உத்தரவுகளை நமக்கு தருகிறார். நாம் வேண்டிக் கொள்கிற காரியங்களிலே கர்த்தர் நமக்கு ஜெயம் தருகிறார். கண்களை மூடி செபிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.